Hi guys, welcome to ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விளாம்பழத்தினுடைய நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினசரி ஒரு பழம் வீதம் தொடர்ந்து 21 தினங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட்டு வந்தால் எந்த விதமான பித்த வியாதிகளும் நம்மை அண்டாது. இந்த விளாம்பழத்தில் வைட்டமின் B2 மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக இருப்பதன் காரணமாக எலும்பு மற்றும் பற்களை வலுவடை செய்கிறது. சிறிது சர்க்கரையுடன் விளாம்பழத்தை கலந்து சாப்பிட்டால் உடலில் உள்ள ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடியதாக உள்ளது. விளாம்பழம் பல வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய சிறந்த பழமாக உள்ளது. இதில் இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் வைட்டமின் ஏ சத்தும் உள்ளது. இந்த பழத்தை வெல்லம் சேர்த்து பிசைந்து 21 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் பித்தம் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளும் குணமாகக்கூடியதாக உள்ளது. பித்தத்தால் தலைவலி, கண் பார்வை மங்கல், காலையில் மஞ்சளாக வாந்தி எடுத்தல், சதா வாயில் கசப்புத்தன்மை, பித்த கிறுகிறுப்பு, கைகாலில் அதிக வியர்வை, பித்தம் காரணமாக இளநரை, நாவில் ருசி உணர்வு அற்ற நிலை ஆகியவற்றையெல்லாம் இந்த விளாம்பழம் குணப்படுத்தக்கூடியதாக உள்ளது. விளாம்பழத்தில் இரத்தத்தில் கலக்கும் நோய் அணுக்களை சாகடிக்கக்கூடிய திறன் கொண்டதாக உள்ளது. எனவே எந்த ஒரு நோயும் தாக்காமல் பாதுகாக்கும், அஜீரண குறைபாட்டை போக்கி பசியை உண்டு பண்ணும் ஆற்றலும் இந்த விளாம்பழத்துக்கு உண்டு. பனங்கற்கண்டுடன் விளாம்பழத்தை சாப்பிட்டால் பித்த கோளாறுகளால் உண்டாகும் வாந்தி, தலை சுற்றலெல்லாம் தீரும். தினமும் நாம் நம் குழந்தைகளுக்கு விளாம்பழத்தை கொடுத்து வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். விளாம்பழத்தினுடைய இலையை தண்ணீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து குடித்தால் வாய் தொல்லையெல்லாம் நீங்கும். இது நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். விளாம்பழத்தினுடைய பிசினை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் இரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல் போன்ற பிரச்சனைகள் தீரக்கூடியதாக உள்ளது. விளாம்பழத்தில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளதன் காரணமாக உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியதாக உள்ளது இந்த விளாம்பழம். இது சர்க்கரை நோய் உள்ளவர்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.